Welcome to LEARNING_CORNER. பழமொழி 400ல் இருக்கக்கூடிய 400 பழமொழியை தினம் ஒரு பழமொழியாக பார்க்க போகிறோம். இன்றைக்கான பழமொழி முளையிருப்ப தாயனல் தான் சுவை தற்று ஏவலரும் காவலரும். காவலனை ஆக வழிபட்டார் மற்றவன் ஏவல் வினை செய் திருந்தார்க்கு உதவடுத்தல் ஆவணைய நின்ற தன் கன்று முளையிருப்ப தாயனல் தான் சுவை தற்று. இதுக்கான பொருளை பார்ப்போம். அரசனை சார்ந்து வாழ்கிற ஒருத்தவர் அந்த அரசனுக்கு பணிவிடை செய்யாமல் அரசனால் ஏவப்பட்ட ஒருத்தவங்க இருக்காங்க இல்லையா, இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும்னு அரசன் சொல்லியிருப்பார் இல்லையா, அந்த ஆளுங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணுறதுன்றது அரசன்கிட்ட இருந்து டேரெக்டாக இவருக்கு எந்த ஹெல்ப்புமே கிடைக்காது அப்படின்றது தான் பொருள். இதை ஒரு கன்றானது பசுவோட மடியில் போய் பால் குடிக்காமல் அதனோட கழுத்தோட கீழ்ப்புறம் இருக்கு இல்லையா, தொங்கும் இல்லையா, அது வந்து அனல்னு சொல்லுவாங்க. அதாவது தாடின்றது பொருள். இதெல்லாம் பசுவோட கழுத்தை குறிக்குது. அந்த சதையை போய் பால் அங்கே போய் சுவைத்து கொண்டு இருந்தால் எப்படி பால் வரும்? அதனால பிரயோஜனமே இல்லை இல்லையா, இதை தான் சொல்கிறாங்க. முளையிருப்ப தாயனல் தான் சுவை தற்று. இதுக்கான பொருள் ஏவலரும் காவலரும். முதல் 40 பழமொழியை தாண்டி நேற்றைய பழமொழிகளை பார்ப்போம். முழந்தால் கிழிந்தானை மூக்கு பொதிவு தவறான பதில். முழு நட்பேர் சாணுக்கு நன்று பழமையும் புதுமையுமான நட்பு. முழங்குறுப்ப சான் நீளுமாறு தீயவனின் குணம். முளையிருப்ப தாயனல் தான் சுவை தற்று ஏவலரும் காவலரும். இது வரைக்கும் 40 பழமொழியை நம்ம சேனல்லே போட்டிருக்கோம் ஷார்ட்ஸாக. அது மட்டும் இல்லாமல் ரிவிஷனும் பண்ணியிருக்கோம், மறக்காமல் பார்த்துருங்க. Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு LEARNING_CORNERஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.